டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர், டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்க தவிர, கடந்த முறை வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இந்த முறை இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஓட்டு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி எந்த ஊடகமே போடல. சீமான் அவர்கள் இன்னைக்கு கூட பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வந்து விட மாட்டேன், பெரியார்கள் பேச்சை வந்து தொடர்ந்து பேசுவேன், தொடர்ந்து நான் அதை பேசிக்கிட்டே இருப்பேன், தமிழை வந்து இந்த அளவுக்கு அவதூறா பேசினவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு அந்த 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 இதுல இருந்து அவர் பின்ன அந்த ஸ்டாண்டை மாத்திக்க மாட்டாரு.
அந்த ஸ்டாண்டை இன்னும் மாத்திக்கிறதுல
மாத்தினாலும் நாம் தமிழர் தம்பிகளே ஏத்துக்க மாட்டாங்க. திமுகவுக்கு என்னன்னா டிவிகேவும் நாம் தமிழரும் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது.
திருமா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, ஆப்போசிஷன் எல்லாமே சதற வச்சுட்டு பின்னணியில இருந்து இயங்கியிருக்கீங்க.
திருமா அவர்கள் இப்படி சொன்னது வந்து நாம் தமிழராலேயே நிறைய பேரால வந்து ஏத்துக்க முடியல. திமுகவோட கருத்து முறையை பேசுறது வந்து இவங்களால அக்செப்ட் பண்ண நரேட்டிவ் தான். இதுவும் இதுவும் ஒரு நரேட்டிவ் தான் நம்ம சொல்லலாம். அது அதை அந்த அடிப்படையில முதல்வரும் சொல்லியிருக்காரு, திருமாவளவன் திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காரு. பெரியாரை எதிர்த்து இவ்வளவு ஓட்டு வாங்கினதை வந்து அவங்களால வந்து ஏத்துக்கவே முடியல. ஐயநாதன் அவர்கள் வந்து பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, இப்ப அங்க அந்த மாதிரி சூழல் தான் விஜய் எதிர்பார்க்கிறாரு, டிவிக்கு வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணியா போறது தான் அங்க வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்க மாதிரி அவர் சொன்னாருன்னு சொல்லி ஒரு பேட்டியில வந்து உடச்சு விட்டார்ல. ஏடிஎம்கே கூட தவெக போயிடக்கூடாதுங்கிறது திமுகவோட திட்டம்.
ஓகே,
ஏன்னா ஏடிஎம்கே கூட தவெக போயிடுச்சுன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை கைப்பற்றிடுவாங்க. தவெக தனிச்சு நின்றுச்சுன்னா, ஏடிஎம்கே தனிச்சு நின்றுச்சுன்னா, இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் தனிச்சு நின்றுச்சுன்னா திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நியூஸ்ல எல்லாம் வந்து தவெக பத்தி ஒரு பெரிய விஷயமா எப்படின்னா, தவெக கூட்டணி அதுல வந்து விஜயை தலைமையா ஏத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாரு, அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள் லீடிங் நியூஸ் பேப்பர்ல கூட அது அப்படிதான் இருக்கு.
எல்லா செய்தியிலையும் வந்துச்சு, தவெக அறிவிச்சது மாதிரி, விஜய் சொன்ன மாதிரி அப்படின்னு.
அப்படிதான் சொல்லலாம். நம்ம அவங்க கட்சி ஆட்களே கூட ஸ்டேட்டஸ்ல எல்லாம் வச்சிருந்தாங்க, நானும் பார்த்தேன்.
ஆனா இந்த செய்தியை பார்த்ததும் யாரு சொல்லியிருப்பாங்க? தலைமையிலேருந்து வந்துச்சா, இல்லை வந்து பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா, இல்லை விஜய் சொன்னாரான்னு சொல்லி தேடி பார்த்தோன்னா எங்கேயுமே அந்த அறிவிப்பு கிடையாது.
ஆ
எங்கேயுமே வந்து டிவிக்கே ஒஃபிஷியலாக வந்து இதை அறிவிச்சதே கிடையாது. சும்மா நிர்வாகிக்குள்ள பேசுனதா அப்படின்னு சொல்லி தான் எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க, செய்திலையும் வந்திருக்கு. அப்போ இந்த இதை எப்படி பார்க்கலாம்னா, தாவேக்காவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகக்கூடிய சூழல்ல தான் அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இது சமீபத்தில் வந்து ஐயநாதன் அவர்கள் வந்து பேட்டியில் கூட சொல்லியிருப்பாரு, இப்போ அங்கே அந்த மாதிரி சூழல் தான் விஜய் எதிர்பார்க்குறாரு, டிவிக்கு வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணியாக போகிறது தான் அங்கே வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்க மாதிரி அவர் சொன்னாருன்னு சொல்லி ஒரு பேட்டியில் வந்து உடச்சு விட்டார்ல.
ஓகே ஓகே.
ஸோ அதை வந்து அதை மையமாக வச்சு இதை இப்போ திமுக ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு திமுகவுக்கு. அப்போ இந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஒரு பொருளையை கிளப்பிடணும். ஒரு செய்தியை வந்து இந்த உண்மைக்கும் தகவலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஓகே.
இது மாதிரி நிர்வாகிகள் பேசிக்கிட்டாங்க, நிர்வாகிகள் சொன்னாங்க, நாங்கள் வந்து யாரு கூடயும் வந்து கூட்டணியில் சேர மாட்டோம், எந்த கட்சியோடையும் சேர மாட்டோம், குறிப்பாக அதிமுகவோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது தான் இது.
ஆஹா, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக. ஆஹா.
என்னன்னா, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தவெக நாம் தமிழர் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, நல்ல உறவுல இருந்தாங்க. சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் நல்ல உறவுல இருந்தாங்க. அப்போ நல்ல ரேப்பாவாக போயிட்டு இருக்கும்போது நேரடியாக சந்திச்சு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் போகலாங்கிற திட்டமெல்லாம் போணுச்சு. அந்த அந்த அளவுக்கு கிட்ட போணுச்சு. ஆனால் இது இது வந்து திமுகவுக்கு வந்து தெரிஞ்சோடனே இது இது சரியில்லை, இது நல்லது இது நல்லது இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே சீமான் குறித்து அவதூறான கருத்துக்கள், சீமான் குறித்து நெகட்டிவான விமர்சனங்கள், அதாவது சீமான் இப்படியெல்லாம் பட்டவர் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க திமுக ஊடகங்கள்லாம் வந்து அவரோட பழைய செய்திகள் போடுறது, பழைய பேச்சுக்களை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசணுன்னே விஜய்க்கு வந்து ஒரு தயக்கம் வந்துடும்ல, என்ன இந்த இந்த தலைவரோடமே போய் சேர்ந்தோம்னா நம்ம என்ன ஆகும், நம்மளோட நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற.
விஜய் மேடையில பேசுனது தானே சர்ச்சையாச்சு அதுக்கு.
மேடையில மேடையில பேசுனது அவர் வந்து சொன்னது இவர் தான் கிடையாது, இவர் தான் கிடையாது.
ம் ம் ம்.
திமுகவுக்கு என்னன்னா டிவிகேவும் நாம் தமிழரும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, இவங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்துடக்கூடாது.
ஓகே.
அதுக்கு பேசுனது பிறகும் அவர் இன்டைரக்டா ஒரு ஆளை சும்மா சொல்லுவாப்புல, ஒரு விஷயத்துக்கு சொல்லுவா, அது வந்து பிஜேபி கூட எடுத்துக்கலாம், யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நாம் தமிழர் தான் சொல்லி ஊடகங்கள் பரப்பிவிடுது. அடுத் அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல பரப்பணும்னா சீமான் அவர்கள் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும். சீமான் எதுக்கு ரியாக்ட் பண்றாருன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரு கண்கள்னு சொன்னதுனாலதான் அவர் ரியாக்ட் பண்றாரு தவிர இவரை டைரக்டா வந்து இந்த அட்டாக் பண்ணதுக்காக அவர் ரியாக்ட் பண்ணது எந்த இதுவும் சொல்ல சொல்லியிருக்க மாட்டார். திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கை அடிப்படையில தான் வந்து சீமான் அவர்கள் எதிர்க்கிறார். ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னா போற சூழலாக தான் வந்திருக்கு. அந்த சூழலை கெடுக்கிறதுக்கு சீமான் மேல உள்ள அவதூறுகளை பரப்பணும்னு விஜய்க்கு வந்து ஒரு தயக்கம் வந்துருச்சு. சரி நம்ம சேர்றது நல்லது இல்லைன்னு சொல்லி அந்த மாநாட்டில் வந்து ஒரு ஒரு லைட்டாக ஒரு அட்டாக் போகிற மாதிரி பேசியிருக்காருன்னு வச்சுக்கிங்களேன், அப்படி கூட எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
ஆனால் இந்த அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இப்போ அந்த வந்திருக்கல, நேற்றுக்கு வந்திருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது ஏடிஎம்கே கூட தவெக போயிடக்கூடாதுங்கிறது திமுகவோட திட்டம்.
Okay.
ஏன்னா ஏடிஎம்கே கூட தவெக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை கைப்பற்றுவாங்க. ஏற்கனவே இப்போ பாமக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக ஆட்சியில் ஆட்சிக்கு வந்துடும். அப்போ அதை கெடுக்கிறதுக்கு என்னன்னா, இது மாதிரி ஒரு செய்தி தவெக வந்து தனிச்சு தான் நிற்கும்.
ம் அது லீடிங் நியூஸ் பேப்பர்லேயே அந்த மாதிரி போட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அறிவிப்பு அப்படின்னு ஹெட்லைன்ல போட்டிருக்காங்க. சரி, ஒரு அறிக்கை வந்திருக்கு போலயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது யாரு வெளியிட்டாங்க என்ன எதுவுமே இல்லாம கடைசியா நிர்வாகிகள் கூறியதாவது ஆஹ் நிர்வாகிகள் கூறியதாவது எங்கள் தலைமையை ஏற்று வருவோர் தான் நிர்வாகிகள் முணு ஃபர்ஸ்ட் கூறியதாவதுன்னு முடிஞ்சு கடைசியில முணுமுணுக்குகிறார்கள் அப்படின்ற அந்த அந்த சென்ஸ்ல அதை ஃபுல்லா முடிச்சிருந்தாங்க.
மொட்டை மொட்டை கடுதாசி மாதிரி போட்டு வச்சிருக்கேன். சும்மா ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி மாதிரி பண்றது தான். இப்போ வந்து இப்படி சொன்னோனுமே வந்து கட்சியில உள்ளவங்களுக்கும் என்னன்னா நம்ம தனிச்சு தான் நிக்க போறோங்கிற ஒரு இது வந்துடும்.
ஒரு ஆசையை கிளப்பி விட்டுட்டு
தா நம்ம ஆசைகளை ஆசை வந்துடும். ஆசை வந்தோடனே திடீர்னு அதிமுக கூட கூட்டணியுமே வந்து அவங்களால அதை அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. அதனால உளவியலா எல்லாரையும் தயார் பண்றது, நம்ம தனிச்சு தான் நிக்கணும், தனிச்சு தான் நிக்கணும், தனிச்சு தான் நிக்கணும். தவெக தனிச்சு நின்றுச்சுன்னா, ஏடிஎம்கே தனிச்சு நின்றுச்சுன்னா, இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் தனிச்சு நின்றுச்சுன்னா திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும். சமீபத்தில் கூட எடப்பாடி அவர்கள் பேசும்போது திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள், எதிர் எதிர்கட்சி எதிர் திமுக அழிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரையும் வந்து ஒன்று சேர்க்கணுங்கிற அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. அப்ப தவெக ஏடிஎம்கே கூட கூட கூட்டணி சேர்ந்துடக்கூடாது.
ஓகே.
சேர்ந்துச்சுன்னா திமுகவுக்கு ஆபத்து. அதனால இப்படி ஒரு பொருளை கிளப்பி விடுறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னா, ரொம்ப நாளமா நீண்ட காலமா என்ன பண்ணுவாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் தலைமையை ஏத்துக்கல, உம் கட்சிக்குள்ள ஏடிஎம்கேக்குள்ள கட்சிக்குள்ள கலவரம் நடந்துட்டு இருக்கு, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, குழப்பமான சூழல் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ஒரு குழப்பமான சூழல் இருக்கு. ஆ
அவரை போய் வந்து இப்போ சேலத்துல போய் ஆறு அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்து நீங்க வந்து வந்து நம்ம பிஜேபி கூட ஒன்று சேர்ந்துருவோம், ஒன்றா சேர்ந்து கூட்டணி வைப்போம், நீங்க கொஞ்சம் கன்வின்ஸ் ஆ கன்வின்ஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்லி பேசுறது. அப்புறம் எஸ்பி வேலுமணி தலைமையில வந்து எம்எல்ஏக்கெல்லாம் தயாராகிறாங்க. ஏடிஎம்கே வந்து சாரி பிஜேபி வந்து அதுக்கு பின்னாடி வந்து பின்புலமாக இயங்குது.
ம் ம் ம்
எஸ்பி வேலுமணி வந்து அதிமுக தலைமையை ஏற்றுக்கிறதுக்கு பிஜேபி வந்து இது பண்ணுது அப்படின்னு சொல்லி அப்படிலாம் வந்து அப்படிலாம் சும்மாவே வந்து டாக்கை உண்டு பண்ணி விவாதங்கள்லாம் நடத்துவாங்க.
நயினார் கூட பேசினாரு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கூட நிறைய போச்சு.
ஏடிஎம்கேக்குள்ள இப்படி பிரச்சனை நடந்துட்டு, தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஏடிஎம்கேக்குள்ள இப்படி பிரச்சனை நடக்குது, கட்சிக்குள்ள இப்படி எடப்பாடி ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, எடப்பாடி தலைமையை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவாதமே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி அவர்களை வந்து ரொம்ப வீக்கான தலைவரா வந்து கட் கட்டமைக்கணும், ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக தான்.
காட்டணும் அப்படின்றதுக்காக. ஓகே,
எப்படி சீமான் அவர்களை வந்து எப்படி அவர் வந்து சர்ச்சைக்குரிய தலைவர், உணர்ச்சி வசப்பட்டு பேர் பேசுவாரு அப்படின்னு சர்ச்சைக்குரிய தலைவராக காட்டுற மாதிரி எடப்பாடி வந்து ஆரம்பத்திலேருந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, அதாவது சசிகலா வந்து எடப்பாடி வந்ததுக்கு பிறகு அதுலேருந்தே எடப்பாடியை வந்து ஒரு ஒரு வீக்கான தலைவராகவே வந்து திமுக எப்பயுமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒரு உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவாரு. ஆஹா.
அது இப்பயும் என்ன இப்பயும் அதே தான். ஏன்னா வீக்கான தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணாதான் தவெக வந்து போய் சேர்றதுக்கும் ஒரு சங்கடமா இருக்கும். என்ன நம்ம விஜய் எவ்வளோ பெரிய லீடரு, எவ்வளோ பெரிய ஒரு மாஸ் ஹீரோ, இப்போ எம்ஜிஆருக்குனே அவங்க பார்க்குறேன் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்க ஒரு அவரு போய் எடப்பாடி கூட போய் சேரலாமா? எடப்பாடி தானே இவர் கூட வந்து சேரணும்.
அப்ப ஏன்னா எடப்பாடி அவர்களை வந்து ரொம்ப வீக்கா காமிக்கிறது. ஆனா எடப்பாடி வீக்கான வீக்கானவர்னா அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப சமீபத்துல டெல்லியில வந்து ஒரு அதிமுக அலுவலகம் திறந்திருக்காங்க.
அலுவலகம் திறந்திருக்காங்க.
அந்த அலுவலகத்துக்கு இவர் நேரா போகாம அந்த அலுவ இங்கேருந்தே திறந்திருக்காரு.
அவர் இங்கிருந்தே பண்ணிட்டாங்க.
ஏன்னா இங்கேருந்து போனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அமித்ஷாவை பார்க்க போயிட்டாரு, ரகசிய சந்திப்பு, டெல்லியில் ரகசிய சந்திப்பு, அவ்வளவுதான், ரகசிய சந்திப்பு, இவங்கெல்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிற அந்த சர்ச்சையெல்லாம் வந்துருங்கிறதுக்காக அவர் வந்து அங்க போறதே தவிர்த்துட்டாரு.
ஆஹ் ரகசிய சந்திப்பு, டெல்லியில் ரகசிய சந்திப்பு அப்படின்னு போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஆனா இதுக்கு ஒரு மீம் போட்டிருந்தாங்க, டெல்லியில் ரகசிய சந்திப்புன்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து இங்கிருந்தே திறந்து வச்சுட்டாரு. ஆனா வந்து அப்பட்டமா வந்து டி ஆர் பாலு போயிட்டு அவங்களுடைய கட்சி அலுவலகம் திறக்கிறதுக்கு அமித்ஷா கிட்ட பேசிட்டு வந்திருக்காரு.
இது இது யாரு அப்ப யாரு கூட்டணியில இருக்கா?
ஆஹ் அப்படிதான் கேட்டு மீம் மாதிரி போட்டிருந்தாங்க.
அதான் இப்ப இவங்க எப்பயுமே அதான் எடப்பாடி அவர்களை வந்து பிஜேபி பின்னாடி பின்னாடி இருக்குது, அவங்க வந்து பிஜேபியோட சேர்ந்துருவாங்க, பிஜேபியோட சேர்ந்துருவாங்க, எடப்பாடி பெரிய லீடர் கிடையாது, வீக்கான தலைவர் சொல்லி காட்டிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் வந்து நாங்கள் தான் எல்லாத்துக்கும் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்குது. ஸோ இப்படிதான் வந்து குழப்பிக்கிட்டே இருக்குது. அந்த அடிப்படையில தான் இப்போ தாவேக்காவோட இந்த நிர்வாகிகள் சொன்னதை வந்து தாவா தாவேக்காவே சொன்ன மாதிரி கிளப்பிடுறது, இந்த பக்கம் இது மாதிரி பேரலா இபிஎஸ் வந்து இப்படி இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்துல செங்கோட்டையன் கூட நேற்றுக்கு சொல்லியிருக்காருல.
பேரலா இபிஎஸ் அவர்கள் வீக்கா இருக்காங்க, ஏடிஎம்கேல குழப்பம் நடக்குது. அந்த ஆஹ் அதான் அந்த அத்திக்கடவு திட்டம்காக வந்து பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க.
ம்
அது நடத்துனது விவசாயிகள் தான் நடத்தியிருக்காங்க. அதுக்காக வந்து அந்த பேனர்லாம் வைக்கும் பொழுது தலைவர்களுடைய படங்கள் எதுவுமே பயன்படுத்தாம வச்சிருக்காங்க.
ம்
இவருக்கு மட்டுமே தனியா பாராட்டு விழா நடத்தணும்னு இவர் போய் பேசிட்டு வந்துட்டாரு.
ஆமா,
அதுக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் போகல, அந்த பகுதியிலே இருந்து போகல அப்படின்னு கேட்கும் பொழுது தலைவர்களுடைய படங்கள்லாம் அங்க இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லாத இடத்துல நான் எதுக்கு போகணும்னு நான் போகலன்னு அவர் சொல்லிட்டாரு.
ம். அவரு நான் போகல, இதனால நான் போகலன்னு சொல்லிட்டாரு.
இதனால எனக்கு போக விருப்பம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாரு. ஆனா அந்த அந்த நரேஷன் எப்படிலாம் மாறுச்சு அப்படின்னா, ஆஹ் அவங்க வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவையே வந்து இபிஎஸ் புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு ஒண்ணு, ஆஹ் அதனால செங்கோட்டையன் போகல,
ஆ அதனால செங்கோட்டையன் போகல, கட்சிக்குள்ள வந்து கலக்கம் உண்டாகுது,
மறுபடியும் வந்து கலவரம் ஆகுது.
பிரச்சனை உண்டாகுது. க செங்கோட்டையன் தலைமையில வந்து இங்க வந்து செங்கோட்டையன் தலைமையில ஷிண்டே அணி உருவாக்குறாங்க அப்படின்லாம் வந்து பே பேசுறாங்க. ஸோ இப்படிதான் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது.
அதுக்கு இப்ப ஜெயக்குமார் தான் அந்த பதில சொன்னாரு. எங்க அது நடத்துனது விவசாய சங்கம் நடத்துச்சு, எல்லா கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் அங்க இருந்தாங்க, அதனாலதான் நம்ம அப்படி பண்ணல அப்படின்னு அவர் சொன்னதுக்கு திரும்ப செங்கோட்டையன் என் மனசுல பட்டதை நான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு நீங்க இப்படி சுத்திக்கிட்டு வரீங்க என்ன அப்படின்ற மாதிரி அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு அப்படியே அதை போயிட்டாரு.
ஆமா. ஆ இல்ல நானே நிறைய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருக்கேன். எடப்பாடி அவர்கள் கலந்துக்கிற நிறைய நிகழ்ச்சியில பார்த்துருக்கேன். அவங்க வந்து அவங்க நிகழ்ச்சி நடத்தல இவர் வந்து கலந்துக்குவாப்புல.
ம் ம்
அப்ப கலந்துக்கிட்டு பேசிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுபோல வந்து இந்த நிகழ்ச்சியும் அப்படிதான் பார்க்கப்பட்டது. அவர் ஏதோ ஒரு தவறான புரிதல்ல ஒரு செங்கோட்டையன் அவர் பேசியிருக்காரு, அதை சரி பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கங்களேன். ஆனா அது பெரிய இஷ்யூவா காட்டுறது, பெரிய பிரச்சனையா காட்டுறது. பெரிய பிரச்சனையா அந்த பக்கம் ஏடிஎம்கேல பிரச்சனை இருக்குன்னு காட்டினா திமுக ஆட்டோமேட்டிக்கா தவெக என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அங்க போய் சேரலாமா, மூழ்க போற கப்பல், கட்சிக்குள்ள அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம அங்க போய் சேர்ந்து நம்மளால ஜெயிக்க முடியுமா, அவங்களோட கூட்டணி சேர்ந்தா நமக்கு சரியா இருக்குமான்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு எண்ணம் உருவாகும்ல.
ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்துட்டு ஆ ஓகே ஓகே ஓகே
எப்படி என்டிகே கூட சேர்ந்தா நல்லது இல்லை, சீமான் கூட சேர்ந்தா நல்லது இல்லைங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி சேர விடாம தடுத்தாங்களோ, அதே மாதிரி அதே மாதிரி ஏடிஎம்கே கூடயும் எடப்பாடி அவர்கள் கூடயும் சேர சேர விடாததுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது திமுக சார்ந்த ஊடகங்களா இருக்கட்டும், திமுக சார்ந்தவங்களா இருக்கட்டும், அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப இந்த erode election முடிஞ்சிட்டு டெபாசிட் கூட வாங்கல நீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா நாம் தமிழர் கட்சியினரை விமர்சிச்சிருந்தாங்க. இப்போ திருமா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, எல்லாரையும் வந்து செதற வச்சு ஆப்போசிஷன் எல்லாமே செதற வச்சுட்டு பின்னணியில இருந்து இயங்கியிருக்கீங்க, பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் பின்னாடில இருந்து இயங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
இல்ல, திருமா அவர்கள் இப்படி சொன்னது வந்து நாம் தமிழராலேயே நிறைய பேரால வந்து ஏத்துக்க முடியல. எப்படி வந்து ஒரு திமுகவோட கருத்து மாதிரியே பேசுறது வந்து இவங்களால அக்செப்ட் பண்ண முடியல.
எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட்டை சிஎம்ஓ சொல்லியிருக்காரு.
ஆஹ்
பின்னணியில இருந்து பிஜேபி ஏடிஎம்கே வந்து நாம் தமிழர் கட்சியினரை இயக்கியிருக்காங்கன்னு சேம் ஸ்டேட்மெண்ட்டை சிஎம்ஓ ஒரு ஸ்டேஜ் சொல்லியிருக்காரு.
இல்ல, அப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா விக்கிரவாண்டியில வந்து இவங்களுக்கு வந்து பிஜேபி ஓட்டுகள் விழுந்திருக்கணும், அதிமுக ஓட்டுகள் வந்து நாம் தமிழருக்கு விழுந்திருக்கணும்ல, விழல.
ம் ம்
அங்க ஈரோட்ல என்னன்னா ஏடிஎம்கே ஓட்டுகளும் விழுந்திருக்கு, நாம் தமிழருக்கு உள்ள ஓட்டுகளும் உயர் உயர்ந்திருக்கு.
இதுல அதிமுகவினர் என்னன்னா எங்க சம்டைம்ஸ் சொல்லுவாங்க என்ன ஏன்டா அவங்க கூட சேர்க்கிறன்ற மாதிரி அதிமுகவினர் சிலர் வந்து போனதெல்லாம் பிஜேபி ஓட்டு தான், எங்க ஓட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நிறைய பேசிட்டு இருக்காங்க.
ஆமா,
எங்களுதெல்லாம் நோட்டாவுக்கு போயிடுச்சு, நாங்க திமுகவுக்கு தான் பாதிப்பு இருக்க தவிர எங்க ஓட்டு வந்து அங்க போகல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல உண்மையிலேயே பிஜேபிக்குன்னு ஈரோட்ல என்ன ஓட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
ம் ம்
பழைய ஓட்டுகள் பழைய இதுன்னு பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு தான் இருக்கும் ஒரு தொகுதிக்குன்னு வச்சுக்கோங்களேன். பழைய ஓட்டுகள் தனிச்சு நின்று இருந்தா, கூட்டணியை நின்று இருந்தா கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஈரோட்ல எவ்வளவு ஓட்டு இருக்குன்னே தெரியாமலே, அதாவது பதினோரு ப பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வந்து போன இடைத்தேர்தலில் வாங்கின, அதை தாண்டி கூட கூடுதலாக வாங்கின அத்தனை ஓட்டுமே பிஜேபின்னா, அப்போ ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் எங்க போச்சு, தேமுதிக ஓட்டு எங்க போச்சு, மற்ற கட்சிகளோட ஓட்டெல்லாம் எங்க போச்சு? இது அப்பட்டமா நாம் தமிழர் வந்து ஒரு சங்கி முத்திரை குத்துறதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்போ இவங்களை வந்து இவங்க வந்து சங்கி, இவங்க வந்து என்ன பிஜேபி, ஏன் ஏடிஎம்கே ஓட்டு வந்து வந்துடக்கூடாதா, ஏன் வந்து தேமுதிக ஓட்டு வந்துடக்கூடாதா, இல்லை வந்து ஏன் நாம் தமிழர் ஓட்டு வந்து உயர்ந்திருக்க கூடாதா?
புரியுது.
பிஜேபி ஓட்டு தான் விழுந்துருச்சு, அப்படியே பிஜேபி ஓட்டு தான் இவங்களுக்கு விழுந்திருக்குங்கிறது வந்து எந்த விதத்துல அவங்க என்ன கணக்குல சொல்றாங்கன்னே தெரியல. அது ப்ரொஜெக்ட் சும்மா ஒரு நெரேட்டிவ் தான், இதுவும் இதுவும் ஒரு நெரேட்டிவ் தான் நம்ம சொல்லலாம். அது அதை அந்த அடிப்படையில முதல்வரும் சொல்லியிருக்காரு, திருமாவளவன் Thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்காரு. ஏன்னா பெரியாரை எதிர்த்து இவ்வளவு ஓட்டு வாங்கினதை வந்து அவங்களால வந்து ஏத்துக்கவே முடியல. டெபாசிட் அவங்க நீங்க இவ்வளவு நீங்க ஆயிரம் ஓட்டு வாங்குறீங்களா, ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குவாங்களா பெரியாரை எதிர்த்து எதுக்கு எப்படி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, போன முறை வாங்கின நாம் தமிழர் ஓட்டை விட நாங்க வந்து கம்மியா வாங்கி காட்ட வைக்கணும், நோட்டாவை விட, அதாவது நோட்டாவுக்கு பின்னாடி தள்ளணும் அப்படின்னு சொல்லி தான் அங்க தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டாங்க நாம் தமிழர் எதிர்த்து.
ம் ம்.
ஆனா அதை தாண்டி ஓட்டும் அதிகமாகிட்டாங்க, கிட்டத்தட்ட டெபாசிட் வாங்குற அளவுக்கு கிட்டத்தட்ட போயிட்டாங்கல்ல. அது இவங்களால வந்து ஏத்துக்க முடியல. அதனால டெபாசிட் வந்து தான் ஹைலைட் பண்ணி பேசுறாங்க. நீங்க அன்னைக்கு ரிசல்ட் வந்த அன்னைக்கு கூட திமுக ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறது வந்து ஓகே, அது வந்து இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
ஆமா,
நாம் தமிழர் டெபாசிட் வாங்கிட்டு இருக்கிறது வந்து எல்லா சேனல்லையும் வந்து
டெபாசிட் வாங்குறாங்களா வாங்கலையா அதுதான் வந்து டாபிக்கா.
அதுதான் வாங்குறாங்களே வாங்கலையாங்கிறது. அதுக்கு பிறகு வாங்கலை, டெபாசிட் வாங்கலை வாங்கலை டெபாசிட் இல்லை, டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர், டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்க தவிர, கடந்த முறையை விட ஓட்டு வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. எட்டு கடந்த முறை வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இந்த முறை இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஓட்டு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி எந்த ஊடகமே போடல, டெபாசிட் வாங்கலை. எதெல்லாம் நெகட்டிவா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி நாம் தமிழருக்கு இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி, இந்த பெரியார் பேச்சினாலதான் இவருக்கு டெபாசிட் வாங்கலை, பெரியாரை பேசியதால தான் இவருக்கு டெபாசிட் கிடைக்கல அப்படின்னு, பெரியார் பேசினதுனாலதான் இவர் ஓட்டு வாங்க போன ஓட்டை விட கம்மியா வாங்கி வாங்கிட்டாருன்னு சொன்னா ஓகே, ஆனா அதிகமா வாங்கியிருக்காரு, டெபாசிட்டுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி இருக்காரு. அதை வந்து மறைச்சிட்டு பெரியாரை பேசியதுனால் டெபாசிட் வாங்கல அப்படின்னு சொல்லி,
ஓகே. அப்போ ஒருவேளை இப்ப பெரியார் பேசாம இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னும் இன்னும் நிறைய ஓட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்ல வராங்களா எப்படி?
இல்ல பெரியார் பெரியாரை பேசினாலும் பேசாம இருந்தாலும் அவர் ஓட்டு அதிகரிச்சிருக்கு. அவருக்கு ஓட்டு அதிகரிச்சதை மறை மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு பெரியாரை பேசினதால டெபாசிட் வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் இங்க இங்க நடக்கிற விஷயம். ஆனா சீமான் அவர்கள் இன்னைக்கு கூட பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வந்து விட மாட்டேன் பெரியார்கள் பேச்சை வந்து, பெரியார்கள் அந்த பேச்சை வந்து நான் வந்து விட மாட்டேன், தொடர்ந்து பேசுவேன், தொடர்ந்து நான் அதை பேசிக்கிட்டே இருப்பேன், தமிழை வந்து இந்த அளவுக்கு அவதூறா பேசினவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு அந்த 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 இதுல இருந்து அவர் பின்ன அந்த ஸ்டாண்டை மாத்திக்க மாட்டாரு.
அந்த ஸ்டாண்டை இன்னும் மாத்திக்கிறதுக்குள்ள. ம் ம் ம்.
மாத்தினாலும் நாம் தமிழர் தம்பிகளே ஏத்துக்க மாட்டாங்க. சீமான் அவர்கள் நான் அந்த ஸ்டாண்ட்லேருந்து மாறி நான் வந்து பெரியார் அவர்கள் நம்ம வழிகாட்டி தான் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாலும் நாம் தமிழர் தம்பிகள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. நாம் தமிழர் தம்பிகள் அவங்க பாட்டு அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.
இந்த விஷயத்துல வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தங்களை பிஜேபியோட கூட்டணி அப்படின்லாம் சொல்றத கூட அவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஏடிஎம்கே ரொம்ப பதறாங்க, எங்க திரும்ப நம்மள பாஜக கூட சேர்த்துருவாங்களோ அப்படின்னு பதட்டத்துல.
ஆமா ஆமா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குல்ல, நம்மளை நீண்ட காலமா நம்மளை அடிமை அடிமைன்னு சொல்லிட்டு வராங்கல்ல. அப்ப நம்மளை இப்படி சொன்னாங்கன்னா நம்ம, ஏன்னா ஏடிஎம்கேக்குன்னு ஒரு பவர் இருக்கு, ஒரு will power இருக்கு, அதை அவங்க காட்டணும்ல. எடப்பாடி அவர்களோட will power காட்டணும், ஏடிஎம்கேயோட will power காட்டணும்ல. அதை விட்டு விட்டு நாங்க இவங்க பின்னாடி வந்து பிஜேபி இருக்காங்க, இவங்க பின்னாடி அவங்க இருக்காங்க, இவங்க இப்படி இவங்க இருக்காங்கன்னு சொல்லியே அ காட்டுறத தான் அவங்க தவிர்க்கிறாங்க.
அது முக்கியமா வந்து அந்த erode election டைம்ல வந்து பெரியார் பத்தி சீமான் அவர்கள் பேசினதுக்கு ஏடிஎம்கே பெருசா ரியாக்ட் பண்ணிக்கல, அதுதான் காரணமா சொல்லப்பட்டுச்சு.
ம்.
ஆனா வந்து இப்ப இந்த பெரியார் விஷயங்கிறது இங்க முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் ஓகேவா எல்லாமே அமைதியாயிடுச்சு. இனிமே திரும்ப சீமான் ஏதாவது பேசுவாரான்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது லண்டன் வரைக்கும் கூட போய் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
ஆமா. லண்டன்லயும் நான் அந்த நியூஸ் பார்த்தேன், செய்தி பார்த்தேன், வீடியோலாம் பார்க்கும்போது, அங்க லண்டன்ல பெரியார் குறித்து ஒரு கருத்தரங்கு நடத்திருக்காங்க. அங்க போன இங்க தமிழ்நாட்டில இருந்து வாழ்ற தமிழர்களா இருக்கட்டும், ஈழத்தமிழர்கள்லாம் போயிட்டு, அ பெரியார் என்ன தமிழுக்காக பண்ணாரு? பெரியார் தமிழரா? அ பெரியார் வந்து காண்டு மிராண்டி மொழின்னு சொல்லி தமிழ சொல்ட்டாரு. பெரியார் தமிழுக்காக என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது வந்து அங்க அங்க சர்ச்சையா இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இத எப்படி எப்படி பார்த்துக்கலாம்னா, உலகத் தமிழரா இருக்கட்டும், இப்ப நிறைய பேருக்கு இந்த கேள்வி வந்துருச்சு. பெரியார் என்ன பண்ணிட்டாரு? தமிழுக்காக என்ன பண்ணாரு? ஏன் பெரியார கொண்டாடணும்? எதுக்காக நம்ம பெரியார வந்து தம தம தமிழர் தந்தைன்னு சொல்லணும்? அப்படி என்ன தமிழுக்காக செஞ்சிட்டாருன்னு சொல்லி அ எங்க உள்ள தமிழர்கள் கேட்கிற மாரியே, அங்க உள்ள உலகத் தமிழர்கள் கேட்கிறாங்க. குறிப்பா என்னன்னா, நீங்க ஈழத்தமிழர்கிட்டயும் கொண்டு போய் நீங்க அந்த பெரியாரை திணிக்கும்போது, ஈழத்தமிழர்களுக்கு ஏன் நாங்க ஏன் பெரியார வந்து த கொண்டாடணும்? பெரியாரை ஏன் நாங்க வந்து வழிகாட்டியா நினைக்கணும்? பெரியாரை ஏன் தலைவரா நாங்க நினைக்கணும்? அப்படின்னு அவங்களுக்கும் கேள்வி இருந்தது. நானே சில இலங்கை இலங்கையில உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன். அ ஸ்ரீலங்கால இப்ப லண்டன்ல உள்ளவங்க கிடையாது. இலங்கையில உள்ளவங்க கேட்கும்போது, இங்க அவங்களுக்கும் என்னன்னா திராவிடம்னா என்னன்னு தெரியல. பெரியார் பத்தி எதுவுமே தெரியாது. பெரியார் பத்தி அங்க எந்த பேச்சுகளுமே கிடையாது. அப்படிங்கும்போது வலுக்கட்டாயமா அவங்க வந்து அதாவது பெரியாரை திணிக்கிறது தான் இங்க வந்து அது ரியாக்ட் ஆகுது. சீமானோட பேச்சுக்கள் அங்க வந்து இன்னமும் பயங்கரமா ரியாக்ட் ஆகும்.
பார்ப்போம் இந்த பெரியார் பிரச்சனை முடியுதா இல்ல இன்னும் தொடர்ச்சியா. ஏன்னா அவர் இப்போ ஃப்ரீ ஆயிட்டார், எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. சீமான் அவர்கள் டெய்லி இனிமே ப்ரெஸ் மீட்டு எப்படியும் கண்டென்ட் வரும். பார்ப்போம், நிறைய பேசலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.